வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மேடவாக்கத்தில் இருக்க PSR fish market தான் வந்திருக்கோம். இன்றைக்கி இங்கே மீனோட ரேட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறேங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து 6:30 மணிக்கெலாம் அங்கே போயிட்டேன். பார்த்தீங்கன்னா கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை, ரொம்ப கம்மியாக இருந்தது கூட்டம். மீனோட ரேட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு மீனோட ரேட்லாம் தெளிவாக சொல்லியிருப்பேன் இந்த வீடியோவில். நீங்கள் வந்து எந்த மார்க்கெட் போனாலும் காலையில் சீக்கிரமாக போயிடுங்க. சீக்கிரமாக போயிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மீன் ரேட்லாம் கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்கும். நம்ம வந்து நீங்கள் சீக்கிரமாகவே வந்துட்டோம், அதனால் கூட்டம் இல்லையா என்னன்னு தெரியல, இனிமேல் வருமானம் தெரியல. நீங்களே பார்த்துருப்பீங்க கூட்டம் அந்த அளவுக்கு கிடையாது. இப்போ தான் வந்து ஒருத்தர் வர ஆரம்பிக்கிறாங்க. மீனே வந்து இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் மீன்லாம் வந்தது. வண்டியில் வந்து ஃபுல்லாக இறக்குனாங்க. சில கடையில் வந்து அடக்கிட்டாங்க, இன்னும் சில கடையில் வந்து இன்னும் அடுக்காமல் வச்சுருக்காங்க. நம்ம போய் மீன் ரேட் கேட்போம். இந்த ரேட்டு எவ்வளோ காரப்பொடி எவ்வளோ ரேட்டு? 300 ரூபாவா? காலை எவ்வளோ? 650ஆ? ஒன்றா
250 ரூபா.
300 ரூபா.
350 ரூபா.
ஓல் 350ஆ? இறா எவ்வளோண்ணா?
450 ரூபா. கடலை
450. கடல் இறா. கூடம்
கூட 250.
250ஆ? கொரா எவ்வளோண்ணா? 200 ரூபா. பாறை 300 ரூபா. நெத்திலி
நெத்திலி 200 ரூபாண்ணா.
200 ரூபா. கிழங்கா 250.
250 ரூபா.
வஞ்சரம்
750.
750ஆ? எவ்வளோ சீலை எவ்வளோப்பா? 250ஆ? வஞ்சரம் 500.
லாக்கி ஷடிக்கு வருது வண்டியில
சங்கரா 350.
வீடியோலாம் கூட இப்படி எடுக்கணும். இப்படி வச்சுட்டு ஸ்லோ மோஷன்.
பாறையா எவ்வளோ? 350ஆ? கிழங்கா 150.
இருக்கு, நண்டு இருக்கு.
எவ்வளோண்ணா விலை மீன்?
எல்லாமே 400.
400 ரூபாவா?
350 ரூபா போடலாம்.
350 ரூபா.
என்ன
வஞ்சிரம்னா வஞ்சிரம் எடுத்துங்க, நானே கட் பண்ணி கொடுக்குறேன். வஞ்சிரம் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ கட்டிங்.
மீன் தெளிவாக இருக்கும்.
எறா இருக்கு.
காணாங்கத்தா எவ்வளோண்ணா?
ஆனால் அந்த 200 ரூபாண்ணா கிலோ.
200 ரூபாவா?
கிலோ 200. மீன் தெளிவாக இருக்கும்.
ஓகே. இல்லை காசிமேட்டு மீனா?
இல்லை காசிமேடு. இது கன்னியாகுமரி.
சுதும்புண்ணா? சுதும்பு 200 ரூபா.
சுதும்பு 200 ரூபாண்ணே கிலோ. கிலோ 200 ரூபா. வெள்ளை சுதும்பு.
வெள்ளை சுதும்பு.
சாலை இருக்குது, கவலை.
கவலை.
கவலை சாலை மீன்.
ஆ.
சாலை மீன்
கிலோ 200 ரூபா.
இதுவும் கிலோ 200.
ஆமாம். எறா இருக்குது.
எறா இருக்கு.
ஆத்தேரா. ஆத்தேரா கிலோ 300 ரூபா.
ஆத்தேரா
அது
300 ரூபா.
நண்டு வேணுமா?
நண்டு இருக்கு.
நண்டு இருக்குது. 3 ஸ்டார் கிலோ 250 ரூபா.
250 ரூபா.
தும்பளி இருக்குது, கிழங்கா.
கும்பளி கிழங்கா
தும்பளி கிழங்கா கிலோ 200 ரூபா.
கிலோ 200 ரூபா.
வஞ்சரம் இருக்குது. வஞ்சரம் கிலோ 500 ரூபா வரும்.
கிலோ 500 ரூபா. இது
வஞ்சரம் ஆமாம், கிலோ 500 ரூபா வஞ்சரம்.
நாக்கு
இது நாக்கு மீன்.
நாக்கு மீன்.
இந்தியன் ஆலிபட்டுன்னு வாங்க.
ஆ.
வாங்க சார்.
தெளிவாக இருக்கும்.
வஞ்சிரம் வேணுமா சார்? எறா வேணுமா சார்? சுகும்பி இருக்கு. வெலை மீன் சார்
இது எவ்வளோண்ணா கிலோ? இது
இது கிலோ 500 ரூபாண்ணா.
400 ரூபாய் போடுறேன் சார்.
450 ரூபா போடுவேன்.
450 ரூபா போடலாம்.
350 ரூபா கொடுங்க சார்.
வேற என்ன திருக்க ஸ்லைஸ் இருக்குது.
ஆ, திருக்க மீன். ஓகே ஓகே.
திருக்க ஸ்லைஸ்
அது எவ்வளோண்ணா திருக்க?
அது கிலோ 400 ரூபா வரும். வெறும் கறி மட்டும் வரும்.
கிலோ 400 ரூபா.
வேஸ்டேஜ் இல்லாமல் வரும்.
வேஸ்ட் 400 ரூபா.
400 ரூபாய். லெதர் இருக்கு.
லெதர் ஜாக்கெட்னா
லெதர் 250 ரூபாண்ணே கிலோ.
250 ரூபா.
ஆட்டோபெக்ஸ் இருக்கு. ஜெல்லி ஃபிஷ் இருக்கு. பஃபர் ஃபிஷ் இருக்கு.
கடமை எவ்வளோண்ணா? 400 ரூபா. 250? எவ்வளோண்ணா இது கிலோ? 300 ரூபா. ஆயில் எவ்வளோண்ணா? 200 ரூபாவா?
வாரம் இருக்கு, அயில இருக்கு.
கேட்குறேன். எவ்வளோ நெத்திலி எவ்வளோ இது?
நெத்திலி 300 ரூபா போடுவோம்.
300 ரூபாவா? இது கடமா?
கடம்பா கிலோ 350 ரூபா.
கிலோ 350.
சாரி,
400 ரூபாவா?
இது நான் யூடியூப்.
ஆமாம்ப்பா. கவலா
கவலை கிலோ 200 ரூபா, 160 ரூபா போகும்.
200 ரூபாவா? 160 ரூபா போகும். ஷீலாப்பா?
சீலா இது 300 ரூபா. பால் சீலாண்ணா 250 ரூபா கரெக்டாக வருது.
ஏ 250 ரூபா போடு.
250 ரூபா.
ஆமாம், கருப்பு சீலா வேறு, பால் சீலா. இது கருப்பு சீலா, இது வந்து பால் சீலா.
சரி சரி, ஓகே ஓகே.
ஏ கணக்கு பண்ணிக்கோ. பாறை வந்து 4 850.
வெரைட்டிக்கு ஏற்ற மாரி கேர் வகை. இது வந்து ரெண்டாவது வகை. இது ரத்த சூறை.
அப்படியே காட்டு, அப்படியே காட்டு, தூக்கி காட்டு.
இது ரத்த சூறை, இது ஒரிஜினல் கேரை.
முரல 2 கிலோ.
இது ரேர் பீஸ் நான் கேஷ் வகை தான் வரும்.
பாறை வந்து 4 850.
அது எவ்வளோ கிலோ அது?
இது கிலோவே 300 ரூபா தான். அது 4 கிலோ 3 கிலோவில் தான் மாட்டோம். இது எப்பவுமே ரெகுலராக வருது 250 300
வேற ரவுண்ட் பேரு
ஓகே ஓகே
அந்த மாதிரி வரும். இது ரத்த சூறை, அது கேரை.
ஓகே.
எல்லோ ஃபின் டியூனா.
ஒயிட்டரா?
ஆமாம், ஒயிட்டு. இதுலேயே ஒரு ரெட்டு இருக்குது, சி ரெட்டு, அதுவும் நல்லா இருக்கும்.
எவ்வளோண்ணா இது? இது எவ்வளோண்ணா இது?
இது வந்து 500 ரூபா வரும்ண்ணே. அது வந்து இப்போ அது மழை டைம்னால தான் அது 500 ரூபா விற்கிறாங்க.
இது 500 ரூபா. ஆ
எறா இல்லைன்னா வச்சுங்களா 350 ரூபா, 360 ரூபா. மழை டைமில் எறா அந்தளவுக்கு கிடைக்காது, சாம்பாராக வராது. ஏன்னா பண்ணைங்கெல்லாம் இதாகிடும்.
சரி.
கடல் எறா பொறுத்த ரேட் ஏற்றிடுவாங்க அந்த டைமில்.
இது கோலா எவ்வளோண்ணா இது?
புரியல. கோலா இதெல்லாம் வந்து லோக்கல் போட்டு மீன், பச்சை மோர், அதாவது ஐஸ் இல்லாத மீன்.
ஆ
இதெல்லாம் மீன் பார்க்கும் போது தெரியும், மீன் லைவாக இருக்கும். வெறும் 250 ரூபா தான் போடுறோம் கோலா.
250 ரூபா. ஆமாம்.
சூறை இருக்குது, மஞ்சப்பாறை இருக்குது, அதில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது மிதக்குனா ரத்தம் வரணும். இதுதான் புது அயில.
எவ்வளோண்ணா இது கிலோ?
கிலோ 250 ரூபா அயில.
250 ரூபா.
நல்லாயிருக்கும், பெரிய அயில, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
இது சங்கராண்ணா?
ஒரு கிலோக்கு 4. அது 250 ரூபா சங்கரா. அதுவும் நல்லாயிருக்கும் மீன்.
250 ரூபா. இந்த
மீன் பார்த்தீங்களா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எல்லாமே லோக்கல் மீன் தான், வெளியூர் மீன் நம்மகிட்ட வராது. அதனால தான் நம்ம லோக்கல் மீன் கடை.
காசிமேடு மீன் தான் எல்லாமே.
எல்லாமே.
எல்லாமே காசிமேடு தான், வேறு வெளியூர் மீனே கிடையாது நம்மகிட்ட.
இந்த சங்கரா எவ்வளோண்ணா இது? இந்த சங்கரா 300 ரூபா.
இந்த சங்கரா வெறும் 300 ரூபா தான் கிலோ. ஆமாம்,
இது தேங்காய் பாறை.
ஆ
ஒரு கிலோவில் ஒரு பீஸ் நிற்கும்.
சொல்லுங்க சொல்லு, என்ன வேணும்?
2 பீஸ் போட்டால் 1.5 கிலோ வரும்.
ம்.
மீன் நல்லாயிருக்கும். இதை விட பெருசாக எடுத்தீங்கன்னாலும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு கிலோவா?
இது எவ்வளோ கிலோ?
இது 300 ரூபாய்
கிலோ 400 ரூபா.
400 ரூபா.
மஞ்சப்பாறை. இது வந்து காணாங்கத்தை 250 ரூபா. இது வந்து 200 ரூபா காணாங்கத்தை.
எவ்வளோ விலை மீன் எவ்வளோ? 600 ரூபா. காளா 500 ரூபா. பெரிய சீலாமா 650 ரூபா. வவால 400. இந்த பாறை 550.
எல்லாம் ஒரிஜினல் தேங்காய் பாறை, ஒயிட். அது தேங்காய் பாறைன்னு சொல்றதெல்லாம் தேங்காய் பாறை கிடையாது.
ஒயிட்டு
இதுதான் தேங்காய் பாறை.
இதான் தேங்காய் பாறை. ஓகே. 550 தானே? 400 ரூபாவா? முரல்.
ரெண்டு 500 ரூபா. வஞ்சிரம் 800.
இதா 200 ரூபா.
200. இது எவ்வளோண்ணா கடல் வரால?
கிலோ 600 ரூபா.
கிலோ 600 ரூபா.
நீங்கள் பீஸா மட்டும் போட்டால் கிலோ 800 ரூபா வரணும்.
பீஸ் போட்டால் 800 ரூவா. மீனை வாங்கினா 600 ரூவா. சொராண்ணா, சொரா எவ்வளோண்ணா? சொரா சொரா 300 ரூவா. பால் சொரா எவ்வளோண்ணா நண்டு?
400 ரூபாண்ணா. சீலா வேணுமா? ரெண்டு வேணுமா? வரா இருக்கு. காணாம.
நெத்திலி
நெத்திலி எவ்வளோ போகிறா?
120.
முண்டகண்ணி போகிறோம்.
முண்டை கண்ணி பாறை. இது எவ்வளோண்ணா இது?
இது 300 ரூபா.
இது 300 ரூபாவா? எவ்வளோ இப்போ நெத்திலி இது?
300
300 ரூபாவா?
5 நிமிஷம் வரும்.
300 ரூபா. இது என்ன நாக்கு மீனா இது?
ஆமாண்ணா.
ஆ, எவ்வளோ கிலோ?
500.
500 ரூபா. Okay okay. காரப்பொடி?
காரப்பொடி 200.
200 ரூபா. வாழை?
வாழை 150 ரூபா.
150 ரூபாவா?
50 ரூபா.
இதோ ரோமியோ சங்கராவா?
இதுதான் ரோமியோ சார்.
500 ரூபா.
பெரிய சைஸ். கிலோவுக்கு ஒரு 3 பீஸ் 2 பீஸ் தான் வரும்.
இது நல்லா கலந்தா மாதிரியா?
ஆ, கலப்பு.
எவ்வளோ கலப்பு?
கலப்பு 200 ரூபா.
200 ரூபா. கடம்பா?
கடம்பா 400.
400.
காரப்பொடி 7 கிலோ காரப்பொடி தூக்கி கொடுப்பா அவருக்கு.
எவ்வளோ நேரம்?
350 ரூபாய், 250 ரூபாய்.
350 ரூபாவா? இது எவ்வளோ?
250.
250ஆ? எவ்வளோ காரப்பொடி?
காரப்பொடி 300 ரூபா.
300 ரூபாவா?
கேஜி. இது 350 ரூபாய். அது 750 ரூபா கிலோ. அது 850 ரூபா கிலோ.
750 ரூபா.
எது வேணும்?
இதெல்லாம் எவ்வளோண்ணா கிலோ?
கிலோ 750 ரூபா வஞ்சிரும்.
ஸ்லைஸு.
ஸ்லைஸ் வேற.
ஓஹோ. பண்ணா
ஆ, பண்ணா சாரி.
எவ்வளோ பண்ணா?
பண்ணா 250 ரூபா கிலோ.
அண்ணா நண்டு எவ்வளோண்ணா?
600 ரூபா, 300 ரூபா.
600 ரூபாவா இது?
கூடா.
எவ்வளோண்ணா ஊடா?
கூட 300 ரூபா கிலோ.
நம்ம இந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி நம்ம PSR fish மார்க்கெட்டில் மீனோட ரேட்லாம் நம்ம என்னென்னன்றதை நம்ம தெளிவாக பார்த்துருப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீன் ரேட்லாம் வந்து அதிகமாக இருக்கா இல்லை கம்மியாக இருக்கா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃபிஷ் மார்க்கெட்டை தான் இருந்தால் சொல்லுங்கள், அங்கே வீடியோ எடுத்து போடலாம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.